Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தொடர்பான அமெரிக்காவின் அதிரடி தீர்மானம், அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகும் அரசாங்கம். ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் பலர் அதிரடியாக கைது. எரிபொருள் விலையின் எதிரொலி, பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான தகவல். நுவரெலியா பதுளை வீதியில் வெள்ளத்தால் போக்குவரத்து பாதிப்பு. வடக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. செம்மணியில் இன்று மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள். மன்னாரில் போதைப்பொருள் மாஃபியாக்களின் அட்டகாசம், பேருந்தில் இருந்து கடத்தப்பட்ட நபர். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவுடன் எதிர்காலத்தில் மேலும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் என்று நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இலங்கை தனது உத்திகளுக்கான இலக்குகளை அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா வரிகளை 20 வீதமாக குறைத்தது குறித்து இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கம் பிராந்தியத்தில் உள்ள போட்டியாளர்களுடன் ஒப்பிடக்கூடிய வரி விகிதத்தை பெறுவதாகும். பல்வேறு துறைகளில் இலங்கையின் சந்தை பங்கை பராமரிக்க இது அவசியம். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது வர்த்தகத்துக்கு தடங்கலாக இருக்கும் பெறாவரி கட்டணங்களை குறைப்பது மற்றும் அமெரிக்க வழங்குனர்களுக்கு போட்டி சந்தை அணுகலை வழங்குவது குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை செயற்படுத்தும் திட்டத்தை கருத்தில் கொண்டு தேசிய தனியாக பாதையை செயல்படுத்துவது உட்பட வர்த்தக வசதிப்படுத்தலுக்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சையை முன்னிட்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தரம் 5 மாணவர்களுக்கு தனியார் வகுப்புகள் முன்னெடுக்க தடை செய்யப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த திகதிக்கு பின்னர் பரீட்சைக்கு தோற்றுபவர்களுக்கு பயிற்சி வகுப்புகளை ஏற்பாடு செய்து நடத்துதல், சிறப்பு சொற்பொழிவுகள், கருத்தரங்குகள், பட்டறைகள் நடத்துதல், மேற்படி தேர்வுக்கான யூக கேள்விகள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல், சுவரொட்டிகள், பதாதைகள் வழங்கல் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளன.
அத்துடன் துண்டு பிரசுரங்கள் அல்லது அதுபோன்ற பொருட்களை மின்னணு அல்லது அச்சு ஊடகங்கள் அல்லது சமூக ஊடகங்களில் வெளியிடுதல் அல்லது அத்தகைய பொருட்களை வைத்திருப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நாடு முழுவதும் 2787 தேர்வு மையங்களில் நடைபெறவுள்ளது. நாட்டில் நச்சு போதைப் பொருள் பரவுவதை தடுக்க முன்னெடுக்கப்பட்டு வரும் தேடுதல் நடவடிக்கையின் மற்றொரு கட்டம் நேற்று நடைபெற்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதில் இலங்கை போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படைகளைச் சேர்ந்த மொத்தம் 5866 உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அதன்படி 23,321 பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் 9,682 வாகனங்கள் மற்றும் 6,661 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. இந்த விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் குற்றங்களுக்காக 1107 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட 12 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நடவடிக்கைகளின் போது 2 சட்டவிரோத துப்பாக்கிகள் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 423 பேரும் கைது செய்யப்பட்டனர். எரிபொருள் விலை குறைப்பு மேற்கொள்ளப்படாத காரணத்தினால் பேருந்து கட்டணத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி இந்த ஆண்டு எரிபொருள் விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்துள்ளது. அதன்படி 1 லிட்டர் லங்கா ஓட்டோ டீசல் 289 ரூபாவுக்கும், 1 லிட்டர் சூப்பர் டீசல் 325 ரூபாவுக்கும், 1 லிட்டர் ஆக்டேன் 92 பெட்ரோல் 305 ரூபாவுக்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும். மேலும் 1 லிட்டர் ஆக்டேன் 95 பெட்ரோல் 341 ரூபாவுக்கும், 1 லிட்டர் லங்கா மண்ணெண்ணெய் 185 ரூபாவுக்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இதேபோல் லங்கா IOC நிறுவனமும் ஆகஸ்ட் மாதத்திற்கான எந்த விலை திருத்தங்களையும் செய்யாது என்று தெரிவித்துள்ளது. கடைசியாக ஜூலை மாதம் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டது. ஆனால் ஜூன் மாதத்தில் எரிபொருள் விலை திருத்தம் எதுவும் செய்யப்படவில்லை.
சீரற்ற வானிலையால் நுவரெலியாவில் இன்று பிற்பகல் பெய்த இடியுடன் கூடிய பலத்த மழை காரணமாக போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதன்படி நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் சிபெட்கோ எரிபொருள் நிலையத்திற்கு முன்பாக வீதிகளை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்ததால் அவ்வீதியை பயன்படுத்துவோர் பலத்த சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். மேலும் வீதி வெள்ளத்தில் மூழ்கியதால் குறித்த வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் சிறிது நேரம் நீண்ட வரிசையில் தரித்து நின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று இரவு 11 மணி வரை நடைமுறையிலுள்ள வானிலை முன்னறிவிப்பின்படி மேற்படி மாகாணங்களிலும் மாவட்டத்திலும் பல இடங்களில் கடுமையான மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவித்துள்ளது. இதேவேளை வடமத்திய, ஊவா, கிழக்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் இன்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 47 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் 27வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 12வது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அத்துடன் புதன்கிழமை வரையில் 47 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 36 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அகழ்ந்தெடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூடு தொகுதியும் உடனான 112 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 122 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்காக சென்று மீண்டும் தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபர் ஒருவரை மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் வைத்து கூரிய ஆயுதங்களுடன் கடத்தி சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. கடத்தல் சம்பவம் தொடர்பான காணொலியும் வெளியாகியுள்ளது. தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றுக்காக முன்னிலையாகிய நிலையில் வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் நேற்று மாலை மன்னாரில் இருந்து தலைமன்னார் நோக்கி தனியார் பேருந்தில் பயணித்துள்ளார். இதன்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் குறித்த பேருந்தை வழிமறித்த ஒரு குழுவினர் குறித்த பேருந்தில் ஏறி கூரிய ஆயுதங்களினால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்தில் இருந்து இறங்கி மோட்டார் சைக்கிளில் கடத்தி சென்றுள்ளனர். அதன் பின்னர் குறித்த நபரை நடுக்குடா காட்டுப்பகுதிக்குள் அழைத்து சென்ற நிலையில் கடுமையாக தாக்கிய நிலையில் விடுவித்ததாகவும் கூறப்படுகிறது. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்ற குழுவினரை குறித்த நபரை கடத்தியதாகவும் கடத்தியதற்கான காரணங்கள் எதுவும் தெரிய வரவில்லை. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதும் பேசாலை போலீசார் அசமந்த போக்குடன் நடந்து கொள்வதாக பிரதேச மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.